போன மாதம் வரைக்கும் அவ்வளோ ஜெபிச்சோம், ஒன்றும் நடக்கலை. இந்த மாதம் என்ன நடக்க போகுது? இந்த லாசரு போய் சேர்ந்தது தான் மிச்சம் அப்படி நினைக்காதீங்க. இன்னமும் உங்களுக்கு கர்த்தருடைய சமூகத்தில் உங்களிடத்தில் கர்த்தர் எதிர்பார்க்கிற காரியம் என்ன? அவரோடு நடக்கிற பொழுது தான் உனக்கு அற்புதம். வீட்டில் இருந்தால் அற்புதம் இல்லை. அவரோடு நடக்கணும். எங்கே நடக்கணும்? அவர் எங்கே போகிறாரோ அவர் பின்னாடி போகணும். அவர் எங்கே போகிறார்? கல்லறைக்கு போகிறார். லாசரு கற்களை அகற்றுங்கள் சொல்கிறார். ஒருத்திக்கு ஹார்ட் அட்டாக்கே வர மாதிரி ஆயிடுச்சு. ஐயோ, இது எப்படி இருக்கும் இந்த விஷயம்? ஃபர்ஸ்ட்லேருந்து ஆரம்பிக்குது, ஆதியாகமத்துலேருந்து அந்த மாதிரி ஆயிடுச்சு இது. ஆண்டவரே, நாருமே மனம் சாதாரண பலவீனமான ஜனங்க தானே நம்ம. அவ்வளோ கரெக்டாலாம் ஆண்டவர்கிட்ட பேசி அற்புதம் வாங்க தெரியாதுன்னு கர்த்தருக்கு தெரியும். நம் பலவீனம் என்னன்னு தெரியும். நமக்கு அவ்வளோ ஞானம் இல்லைன்னு தெரியும். உங்கள் ஞானத்தாலோ பலத்தினாலோ கர்த்தர் அற்புதம் செய்வார் நினைத்தீர்களோ, அது போல ஒரு அபத்தம் வேறு எதுவுமே இல்லை. ஞானமும் இல்லை, பலனும் இல்லை, மனதிடனும் இல்லை. இழப்பின் மத்தியில் வந்திருக்கிறவர்களுக்கு தான் கர்த்தர் அற்புதங்களை செய்கிறார் அன்று முதல் இன்று வரை. இதில் நடக்கக்கூடாத காரியம் என்னவென்று கேட்டால், கல்லறை வரைக்கும் போகிறதற்கு அந்த ஒரு பலன் வரணும். வீட்டில் இருக்கிற ஒரே ஆம்பளை துணை எழுந்துட்டு வீட்டில் இருக்கிற பெரிய நங்கூரம் போய்விட்டது. சம்பாதித்து கொடுக்கிற மனுஷனாக இருப்பான். ரெண்டு தங்கைகளுக்கோ சகோதரிமார்களுக்கோ ஒரு பாதுகாவலனாக வந்திருப்பான். இப்போ எந்த வேலி இருக்குது வீட்டுக்கு, எந்த பாதுகாவல் இருக்குது? பெண்கள் இருக்கிற வீடாகி விட்டது, பாதுகாவல் அற்ற வீடாகிட்டு விட்டது. இயேசுவும் அவர்களோடு கூட அவ்வளோ நெருங்கி இருந்தார் தான் தவிர ஒன்று முக்கியமான விஷயத்தில் காணாமல் போய்விட்டார் இயேசு. ஐயோ, இவர் இருந்திருந்தாலும் நடக்காதேன்னு பெத்தானியா பட்டணம் முழுவதுமே சொல்லுகிறார்களே. பட்டணம் மட்டுமல்ல, உலகம் முழுவதும் அறிய போகிறது. உன்னுடைய காரியத்தில் கர்த்தர் ஒரு காரியம், புதிய காரியத்தை செய்ய போகிறார். அற்புதத்தை கர்த்தர் செய்ய போகிறார். இது பூமி எங்கும் நடந்திராத அற்புதம். பூமி எங்கும் எந்த ஜாதியிடத்தில் செய்யப்படாத அதிசயத்தை உன் ஜனங்கள் எல்லார் மத்தியிலும் நான் செய்வேன். உன்னோடு கூட நான் செய்கிற காரியம் அதி பயங்கரமாக இருக்கும். இந்த மாதத்திலே சத்தியமாய் இப்படிப்பட்ட ஒரு நடை உன் வாழ்க்கையில் இருக்கும் என்றால், நான் கல்லறைக்கு போக மாட்டேன். இது பிரச்சனை கல்லறை இல்லை, நீ இயேசுவை பார்த்து போகணும். அவர் கல்லறை ஜெப உற்சாகப்படுத்துகிற தேவன் அல்ல. மனுஷன் வேணா செய்யலாம், மார்க்கங்கள் செய்யும், தேவன் செய்ய மாட்டார். பிணத்துக்கு போய் ஜெபிக்கிறவர் அல்ல இயேசு கிறிஸ்து. பிணமாய் இருக்கிறவனே, சடலமாய் இருந்த மனுஷனே, இப்போ சடலம் கூட சொல்ல முடியாது, நார பண்ணின சரீரத்தை நறுமணக்க செய்கிறவர் தான் தேவனாய கர்த்தர். உங்களுக்கு அற்புதம் நீங்கள் நினைக்கிற திசையில் அல்ல. ஆனால் அதே சமயத்தில் சுடுகாட்டில் தான் அற்புதம்னு நான் சொல்ல வரல. சொல்லப்படுகிறது உன் நடைகளிலே இருக்கிறது உன்னுடைய விசுவாசம். அவரை பின்தொடர்ந்து ரெண்டும் போகிறது, ரெண்டு பெண்களும் போகிறாங்க. எங்கு வைத்தீர்கள், வாங்க போகலாம். என்ன ஐயா நீர் வரலன்னு கோச்சிக்காம, ஆண்டவர் மீது எதுவும் व्यசனப்படாமல், பின் வாங்கி போகாமல், கதவை அடைக்காமல், ஃபோனை பிளாக் பண்ணாமல், முகத்தை அப்படி திருப்பிக்கிட்டு போகாமல், இயேசுவே வேணாம் இனி போதும் உன் சவகாசமே சொல்லாமல் பின்னாடியே போகிறாங்க பாருங்க. நான் உன்னை சிநேகித்தேன். இது உண்மையிலே அந்த ரெண்டு பெண்களும் சிநேகித்தாங்க இயேசுவை.
எவ்வளோ ஒரு அன்பு பாருங்க தேவன் மேல. லாசரு இல்லைனாலும் பரவாயில்ல, இயேசு வந்துட்டார் ஐயா. அந்த மனுஷன் என்னை விட்டு கடந்து போனான், அந்த மனுஷனை விட்டு கடந்து போனாலும் பரவாயில்லை, அந்த இடத்துல இயேசு வந்துட்டார். இயேசு வந்துட்டார். இயேசு என் குடும்பத்துக்குள்ளே வந்துட்டார், என் வீட்டுக்குள்ளே வந்துட்டார். நான் கூப்பிட்டு வராத தேவன் இப்பொழுது வந்துட்டார். ஆனால் இருக்க வேண்டிய மனுஷன் இல்லை, அவனும் திரும்ப வருகிறான். அதான் அற்புதம். ஏதோ உன் வாழ்க்கையில குறையா இருக்கிறதோ அது நிறைவாய் கர்த்தர் மாற செய்ய போகிறார். எங்க மனதை மட்டும் விட்டு விடாதீங்க. யோபுக்கு மனைவியை கர்த்தர் வைத்தார், பெற்று எடுத்து தள்ளும்படியாக, பலுகி பெருகும்படியாக தான் வைத்தாரே தவிர சமைத்து போடும்படியாக அல்ல. தீர்க்க ஆயுசோடு அவர்கள் வாழ்ந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த பிணி யோபுனுடைய வாழ்க்கையில வரவில்லை. அதே போல பாருங்கள், இவனுக்கு மறுபடியும் ஒரு புதிய ஒரு சகாப்தத்தை கர்த்தர் உருவாக்கி தருகிறார். புதிய ஒரு வாழ்க்கையை கர்த்தர் தருகிறார். உனக்கீடான ஜனங்கள், உனக்கீடான ஜனங்க, உனக்கீடான ஜனங்க, உனக்கீடான ஜனங்க. என்னை கேட்டுக்கொண்டிருக்க தேவனுடைய ஜனமே, உனக்கீடான ஜனங்கள் என்று சொல்லி வருகிற பொழுது சில சமயத்துல நாமே போய் சில சமயத்துல ஜனங்களை தேர்ந்தெடுத்து கொள்ளுவோம். இது உனக்கீடான ஜனங்களா இல்லையா என்பது நீங்கள் இப்படியெல்லாம் போகிற பொழுது இது எச்சரிப்பாகவும் சபைக்கு காணப்பட வேண்டும். இந்த இடத்துல ஆதியாகம புஸ்தகத்துல நீங்கள் பார்த்து கற்றுக்கொள்ள வேண்டிய காரியம் என்னவென்று கேட்டா, உனக்கீடான ஜனங்க, உனக்கீடான ஜனங்க. ஈசாக்குடைய வீட்டில் ரெண்டு குமாரர்கள் உங்களுக்கு தெரியும். ஏசா ஒன்று, யாக்கோபு ஒன்று. ஏசா போய் ஒரு நட்பை உருவாக்கி கொள்ளுகிறான். வனத்துக்கு வேட்டையாடி ஒரு நட்பை உருவாக்கி கொள்ளுகிறான். வனத்துக்கு மட்டும் இது வேட்டைக்கு போல, வேலைக்கு மட்டும் போயிட்டு வந்தா பிரச்சனை இல்லை, படிக்க மட்டும் போயிட்டு வந்தா பிரச்சனை இல்லை. அந்த இடத்துல என்ன ஆகுறது, நட்பின் உச்சக்கட்டத்துக்கு போய் இது உறவாகவே மாறுகிறது. யாரோடு? இஸ்மவேலோடு. இது ஏற்கனவே சேஷ்ட புத்திரபாகத்தை பயிற்றங்கஞ்சிக்காக அடகு வைத்து இழந்து போயிட்டான் அந்த மனுஷன், தோத்தாங்குடி. அது பரிகாசனாலே துரத்தி விட்டாங்க வீட்டை விட்டு, தாயும் அவனையும் திரும்பியே வராதிங்க இந்த பக்கமேன்னு தூத்தியில தண்ணீரை கொடுத்து. ஆனால் அதெல்லாம் தெரியல, செஞ்ச தவறு தெரியல இஸ்மவேலுக்கு. என்னையும் இப்படி தான் பண்ணிட்டானுங்க சேஷ்ட புத்திர பாகம். அப்போ எங்கள் அம்மா தேவைப்பட்டாங்க மலடா இருந்த பொழுது எங்கள் அம்மா பயன்படுத்தி ஒரு பிள்ளைய பெற்று எடுத்துக்கிட்டாரு ஆபிரகாம். அப்புறம் அவங்களுக்குன்னு ஒரு குழந்தை பிறந்ததுக்கப்புறம் எனக்கும் என் தாய்க்கும் வனவாசம்தான், சிறைவாசத்துக்கு ஒத்த விதத்தில் வனவாசம். எங்களுக்கு தெரிஞ்சாலும் அந்த மிருகங்கள், மலைகள், காட்டு வீரப்ப மாதிரி சொல்லியிருக்கான். இப்போ என்ன ஆச்சு, இதுவும் தோத்துருக்கு அதுவும் தோத்துருக்கு, லைக் மைண்டட் ஆயிட்டான் ரெண்டு பேரும். ஆனால் ரெண்டுமே என்ன சொல்றது, கர்த்தருடைய பார்வைக்கு அயோக்கியமான வேலைகளை செய்தவங்க. தோழமை எப்படி இருக்கணும்? நீங்கள் இருளில் இருந்தால் வெளிச்சத்தில் இருக்கிற ஜனங்களோடு உங்கள் ஐக்கியம் காணப்பட வேண்டும். நீங்கள் அதுக்கு நேர பயணப்படுகிற பொழுது உனக்குள் இருக்கிற இருள் வெளியே ஆகிவிடும். ஆனால் வேதம் என்ன சொல்லுது? உனக்குள் இருக்கிற வெளிச்சம் இருளாகாதபடி எச்சரிக்கையாயிரு என்று வேதம் சொல்லுகிறது. இப்போ விசுவாசனுடைய கருத்துல நல்ல குடும்பம், நல்ல உடல் சுகம், நல்ல தாருடியம், நல்ல பின்னணி, தாத்தா தீர்க்கதரிசி, அப்பா நீதிமான், 16 வயசு தகப்பன் கர்த்தரை தரிசித்த மனசு, நல்ல ஒரு தேவ குடும்பம். ஆனால் இது என்ன நடுவில் இது என்ன நடுவில் பின்வாங்கி போனவனோடு நீ இப்போ உங்க ஒழுங்காட்டு நடக்கிற சகோதரனோடு உங்களோட தொடர்பு இருக்கக்கூடாது. அவனுக்கு குடும்பம் ஒழுங்கா இருக்காது, அவனோட சேராத. அவனுக்கு குணாதிசயம் ஒழுங்கா இருக்காது, ஹேபிட்ஸு, போஜன பிரியனும் குடியனும் தரித்திரம் அடைவான். போஜன பிரியன் தோட்டா கூட தகப்பனுக்கு லட்சியம் உண்டு பண்ணுவான். அதே பழக்கம் நம்மளுக்கு வந்துடும். உனக்கு ஈடான ஜனமா அது? நம்ம ஃபேமிலி, நம்ம ரிலேட்டிவ், அது ரத்தம் எல்லாம் ஒன்றா இருக்கலாம். ஆனால் அது ரத்தத்தையே மாசுபடுத்திட்டான் அந்த மனுஷன். யார்? இஸ்மவேல். என்ன மாசுபடுத்திட்டான் நீங்கள் கேட்பீங்க. இல்லை, அவங்க அம்மா பண்ணது கொஞ்சமாவது உங்களுக்கு நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன், ஞாபகப்படுத்துகிறேன். ஆகார் வயிற்றுல புள்ள இருக்கிறப்ப தேவனேன்றது கர்த்தர் தரிசனம் ஆகிறார். போய் நாச்சியார் கீழே அடங்கிரு, நீ போய் இருன்னு சொல்லி தேவ வார்த்தை வருகுது. இதில் பாருங்க, தேவ தரிசனம் அந்த அடிமை பெண்ணுக்கும் வருகுது. ஆபிரகாமோடு வாழ்ந்த வாழ்க்கையில பிறப்பிக்கப்பட்ட விசுவாசமானது வனாந்தரத்திலையும் கர்த்தரை நோக்கி பார்க்கிற ஒரு அருமையான ஒரு விசுவாசத்தை தரித்தவளாக இருக்கிறார். பெத்து எடுத்த பிறகு இந்த பிரச்சனை வருகிறது. என்ன, கண்ணீரோடு கூட நான் உன்னை காண்கிற தேவன் என்று மறுபடியும் கர்த்தர் எழுந்தருளுகிறார். தேவன்கிட்டே சாப்பிட்டாச்சு, தேவன்கிட்டே வாங்கி குடிச்சாச்சு, தேவனுடைய வார்த்தையிலே வளர்க்கப்பட்டாச்சு, எல்லாம் செஞ்சாச்சு. வனத்துக்கு போனதும் மனம் மாறிவிடுகிறது. உனக்கீடான ஜனங்களை விட்டு போகிறா. குணாதிசயம் என்ன? சிலரை கொண்டு வருகிறதும் சிலரை கொண்டு போகிறதும் தேவ சமூகத்திட்டு மனநிலை தான் காரணம், குணம்தான் காரணம். ஆமாம், நல்ல ஜனங்கள் இருந்தாலும் அந்த ஐக்கியத்தை உடைத்துக் கொள்கிறதுக்கு கொஞ்சம் கூட தயக்கமே இல்லாமல் அது உடைத்துக் கொள்ளப்படுகிறது. அதிகப்படியான ஆசை இது. நம்ம தான் எல்லான்ற மாதிரி ஞாபகம் வந்துடுச்சு ஆகாருக்கு. தாயும் மகனும் சேர்ந்து பரிகாசம் பண்ணுறாங்க ஈசாக்க. அவங்க அனுப்பப்படுகிறாங்க. சரி, வனத்துக்கு போனேன், கொஞ்சம் கூட காத்து இல்லாமல் எகிப்து தேசத்தால் ஒருத்தியை பார்த்து பிள்ளை கல்யாணம் பண்ணி வச்சு மொத்தத்திலும் யெகோவா தேவனுக்கு முற்றுப்புள்ளி வைத்து கதவு அடைக்கப்பட்டுச்சு. அதுதான் சொன்னேன், ரத்தத்தை மாசுபடுத்தினேன் மா மைந்தன் தான் இந்த இஸ்மவேல். ஆரம்பத்தில் கர்த்தர் சொல்லிட்டு அவன் துஷ்ட மனுஷனாக இருப்பான், சகோதரனுக்கு விரோதமாக கரம் இருக்கும், உன் வித்தா இருக்கிறபடினால அவனை ஆசீர்வதிப்பேன். இவர் வனத்தில் போய் கிழிச்சாருன்றதுனால எல்லாம் பெருகலை. கர்த்தர் ஆபிரகாம் மீது வைத்து இரக்கத்தினால செய்த உடன்படிக்கையினால் தான் இஸ்மவேல் செழித்தான். அவர் அதை அம்பு விட்டு அப்படியே எல்லாத்தையும் அப்படியெல்லாம் எடுத்துக்காதீங்க. உடன்படிக்கை, நீங்கள் கர்த்தரை மறந்தாலும் கர்த்தர் உங்களை மறக்கிறது இல்லை. நம்ம பார்த்துருக்குறோம் எத்தனையோ சுச்சுவேஷனில், எத்தனையோ சந்தர்ப்பத்தில் தேவனை மறக்கக்கூடிய நிலை வந்து விடுகிறது, தேவனை மறுதளிக்கக்கூடிய சூழ்நிலை வந்து விடுகிறது. ஆனாலும் என் தேவனுடைய மாறாத அன்பு, மங்காத அன்பு, அந்த தீபம், நேச தீபம் என்ன செய்கிறது? நமக்கு வெளிச்சத்தை காட்டி கொண்டிருக்கிறது, நம்ம பாதலுக்கு இருளெல்லாம் அகற்றி கொண்டிருக்கிறது. ஆனால் நமக்கு ஒரு எல்லையை கர்த்தர் குறிக்கிறார் இந்த செய்தியின் மூலமாக. உனக்கீடான ஜனங்களை நான் தரப்போகிறேன், நீயே போய் எதையாவது ஒன்று பண்ணி கொண்டு வந்தாய் திரும்பியே வர முடியாத எல்லைக்கு போய் சேர்ந்து விடும் உன் தோழமை. இது வந்து எழுதி வைத்துக் கொள்ளுங்க மனசுல. வெறுத்து போயாச்சு.
திருமணத்துலேயும் வெறுத்து போயிட்டாங்கன்னாக்கா சரி ஏதோ ஒன்று வந்தால் போதுன்ற மாதிரி இருக்கும். அப்படி இல்லை, ஆன திருமணத்துலேயும் வெறுத்து போயாச்சுன்னா சரி பரவாயில்ல இது வேணாம் வேற ஒன்று பார்த்துக்கலாம். பேயோட கூட வாழ்வேன் பாஸ்டர், ஆனால் இவளோடு வாழ மாட்டேன். அந்த அம்மாவும் அதே தான் சொல்லும். வேற எவனா ஒரு ஊனமுற்றவனாக இருந்தானா கூட பரவாயில்ல, ஆனால் இந்த மாதிரி ஒரு ராட்சசனோடு வாழ முடியாது.